அமெரிக்கா ஜப்பான்ல 2 அணுகுண்டை போட்டாங்க. ஜப்பான் அமெரிக்கா கிட்ட சரண்டர் ஆனாங்க. வேர்ல்டு வார் 2 முடிவுக்கு வந்துச்சு. இத்தனை நாள் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த ஜப்பான் வேர்ல்டு வார் 2ல தோத்து போறாங்க. ஜப்பானால இதுக்கப்புறம் நேதாஜிக்கு உதவி பண்ண முடியாதுன்றதால நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ்க்கு தெரியுது, நம்ம சோவியத் யூனியன் கிட்ட போயிட்டு உதவி கேட்கலாம், பிரிட்டிஷர்ஸை அடிச்சு நம்ம நாட்டுல துரத்தி விட்டு இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்குறதுக்கு சோவியத் யூனியன் நமக்கு ஆதரவா நிப்பாங்கன்னு நினைச்சுக்கிட்டு சோவியத் யூனியனுக்கு போலான்னு பிளான் பண்றாரு. ஆகஸ்ட் 17, 1945 நேதாஜியோட பிளான் சோவியத் யூனியனுக்கு போகணும் அப்படின்றது. இப்ப இவங்க சிங்கப்பூர்ல இருக்காங்க. சிங்கப்பூர்ல இருந்து தாய்லாந்துல ஒரு ஸ்டாப் பண்ணிட்டு, தாய்லாந்துல இருந்து வியட்நாம்ல ஒரு ஸ்டாப், வியட்நாம்ல இருந்து கிளம்பி தாய் ஹுக்குன்னு சொல்ல போற இன்னொரு இடத்துல ஸ்டாப் பண்ணிட்டு, அது இன்னைக்கு லேட்டர் பீரியட்ல இன்னைக்கு இருக்கிற தாய்ப்பாய்ல இருந்து கிளம்பி சைனாவோட மான்சூரியான்னு ஒரு இடம் இருக்கு. அது இப்ப சோவியத் யூனியன் கண்ட்ரோல்ல இருக்கு. ஜப்பான் தான் வச்சிருந்தாங்க. அந்த இடத்துல ஒரு லேண்டிங் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஜப்பான் போயிட்டு ஜாப்பனீஸ் சோல்ஜர்ஸ் கிட்ட இத்தனை நாள் நேதாஜிக்கு உதவி கிட்ட இருந்த எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி சோவியத் யூனியனுக்கு போயிடணும் அப்படின்ற பிளான் தான் அன்னைக்கு நேதாஜி பிளான் பண்ணியிருந்தாரு. ஏன் அப்படின்னா சோவியத் யூனியன் வந்து அலைட் பவர்ல இருந்தாங்க. சொல்ல போனா பிரிட்டிஷர்ஸ்க்கு ஆதரவா இருந்தாங்க. ஏன் சோவியத் யூனியன் போகணும்னு பாத்தீங்கன்னா நேதாஜி ஒரு கம்யூனிஸ்ட், அங்க இருக்கிற எல்லாருமே கம்யூனிஸ்ட். அதனால போயிட்டு கம்யூனிஸ்ட் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினைச்சுக்கிட்டு நேதாஜி சோவியத் யூனியன் கிட்ட போய் ஹெல்ப் கேட்கலாம் அப்படின்னு நினைச்சாரு. ஆகஸ்ட் 17, 1945 இந்தியன் நேஷனல் ஆர்மியோட ஆபீசரான அபிபூர் ரகுமானோட கூட்டுக்கிட்டு நேதாஜி கிளம்புறாரு. இவர் கிளம்புன பிளைட் வந்து ஒரு bomber flight, heavy bomber flight. அதுல கொஞ்சம் ஜாப்பனீஸ் சோல்ஜர்ஸ் இருக்காங்க, இந்தியன் நேஷனல் ஆர்மியோட சில ஆட்கள் இருக்காங்க, நேதாஜியும் இருக்காங்க. இதுல அதிகமான பேரை கொண்டு போக முடியாது. ஏன் அப்படின்னா இது ஒரு பாம்பர் பிளைட். இதுல கிட்டத்தட்ட 2 பேர் கிட்ட தான் உட்கார முடியும். சிங்கப்பூர்ல இருந்து தாய்லாந்துக்கு போறாங்க. தாய்லாந்துல ஸ்டாப் பண்ணிட்டு இந்த பிளைட் அதுக்கப்புறமா டேக் ஆஃப் ஆகி தாய்லாந்துல இருந்து வியட்நாம் போகுது. இறங்கிட்டு அங்க இருக்கிற ஒரு ஹோட்டல்ல வந்து ஸ்டே பண்றாங்க அன்னைக்கு நைட்டு. அன்னைக்கு ஸ்டே பண்ணும்போது அந்த ஹெவி பாம்பர் பிளைட் இருக்குல்ல, அதை என்ன பண்றாங்கன்னா அதை கொஞ்சம் லைட் வெயிட்டா மாத்தலாம். உள்ள இருக்க அந்த பாம்பிங் போடுற அந்த விஷயங்கள், உள்ள இருக்க சில விஷயங்கள்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னா லைட் வெயிட் ஆயிடும் இந்த பிளைட்டு, நிறைய பேரை கூட்டு போகலாம் அப்படின்ற பிளான் பண்ணி அன்னைக்கு நைட்டு அந்த பிளைட்டை வந்து மாடிஃபை பண்றாங்க. சில விஷயங்கள்லாம் எடுத்து வெளில வைக்கிறாங்க. வியட்நாம்ல இருந்து டேக் ஆஃப் ஆன பிளைட் வந்து டைரக்டா அடுத்து தாய்ப்பாயில போயிட்டு லேண்ட் ஆகுது. தாய்ப்பாயில லேண்ட் ஆனதுக்கு அப்புறமா இன்ஸ்பெக்ட் பண்றாங்க பிளைட் எப்படி இருக்கு அப்படின்றதுல இருந்து பாத்துட்டு இருக்கும்போது லெஃப்ட் விங்ல ஒரு சின்ன ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்ற ஒரு ப்ராப்ளம் வந்து எல்லாரும் நோட்டீஸ் பண்றாங்க. பட் என்ன நினைச்சுக்கிட்டாங்க அப்படின்னா இது வந்து ஒரு பிரச்சனையும் கொடுக்காது, நம்ம இந்த பிளைட் எடுத்துக்கிட்டு மஞ்சூரியா வரையும் போயிடலாம் அப்படின்ற பிளான்ல திருப்பி பிளைட் வந்து ஆகஸ்ட் 18, 1947 தாய்ப்பாயில இருந்து டேக் ஆஃப் ஆகுது. டேக் ஆஃப் ஆகி கொஞ்ச தூரத்துல போயிட்டு இருக்கும் போது நேதாஜி அந்த லெஃப்ட் விங் சைட்ல வந்து உட்காந்துருக்காரு. அதுதான் ஃபியூவல் டேங்க் இருக்கிற ஒரு சைடு. அந்த இடத்துல நேதாஜியும் அபிபூர் ரகுமானும் உட்காந்துருக்காங்க. பிளைட் டேக் ஆஃப் ஆன கொஞ்ச நேரத்திலேயே பிளைட்டோட ஒரு சைட்ல இருந்து புகை வர ஆரம்பிக்குது. ஒரு பெரிய சத்தம், பிளைட் வெடிக்குது. ஒரு சைட்ல ஒரு இடத்துல போயிட்டு பிளைட் கிராஷ் ஆகுது. கிராஷ் ஆனதுக்கு அப்புறமா pilot, co pilot, Japanese commander 3 பேருமே டக்குன்னு இறந்து போறாங்க. ஆனா நிறைய பேரு உயிர் பொழைச்சாங்க. அதுல நேதாஜியும் ஒரு ஆளு. பிளைட் கிராஷ் ஆனதுக்கு அப்புறமா இவர் ஃபியூவல் டேங்க் பக்கத்துல உட்கார்ந்தார்ல, நேதாஜியோட உடம்பு மேல இந்த ஃபியூவல் டேங்க் எல்லாம் இருக்குல்ல, அந்த ஃபியூவல் எல்லாம் இருக்குல்ல, லைட்டா அவரோட மேல வந்து அது விழுந்துருது. லைட்டா அவர் மேல ஊத்துனதுக்கு அப்புறமா அபிபூர் ரகுமானும் நேதாஜியும் அந்த பிளைட்ல இருந்து டக்கு டக்குன்னு வெளில ஓட ஆரம்பிக்கிறாங்க. நேதாஜியும் அபிபூர் ரகுமானும் பிளைட்ல இருந்து டக்கு டக்குன்னு வெளில வராங்க. பிளைட் வந்து வெளில வந்து எரிஞ்சுகிட்டு இருக்கு.
நேதாஜியோட உடம்புல ஃபியூயல் ஊத்தி இருந்ததுல அது டக்குன்னு நெருப்பால பத்திக்கப்படுது. நேதாஜி டக்குன்னு எரிஞ்சுக்கிட்டே வெளில ஓட ஆரம்பிக்கிறாரு. அபிபூர் ரஹ்மான் அதை பார்த்துட்டு பிளாங்கெட்லாம் எடுத்துட்டு போயிட்டு அவர் வந்து போத்தி அமைக்கிறாங்க. அதுக்கப்புறமா ரொம்ப வந்து அவரோட உடம்பு ஃபுல்லா பாதி எரிஞ்சு போயிடுச்சு. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்க ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு நேதாஜி கூட்டு போறாங்க. அங்க ஹாஸ்பிட்டல்ல வந்து அவருக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பல மணி நேரத்துக்கு கொடுக்கப்படுது. கடைசியா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இறந்து போயிட்டாரு. இது எந்த ஒரு இடத்துலயுமே நியூஸா வந்து இல்லை, எந்த ஒரு வீடியோவாவும் இல்லை. ஆனா இது அன்னைக்கு இருந்தாங்க கண்ணால பார்க்கப்பட்ட ஒரு விஷயம். அபிபூர் ரஹ்மான்ல இருந்து அன்னைக்கு இருந்த ஜாப்பனீஸ் சோல்ஜர்ஸ் நிறைய பேர் சொன்னது, நேதாஜி நாங்க கூட்டு போனோம், அவர் அங்க இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. பட் அவர் உண்மையில இறந்து போனாரா? நிறைய தியரிஸ். அவரு சோவியத் யூனியனுக்கு போயிட்டாரு. சோவியத் யூனியன் வந்து அவர் புடிச்சு வச்சு டார்ச்சர் பண்ணி இந்தியா கிட்ட நெகோசியேட் பண்ணாங்க. ஆனா இந்தியா அதை ஏத்துக்கவே இல்லை. ஏன் அப்படின்னா நேருவும் காந்தியும் அந்த டைம்ல நேதாஜி கொண்டு வர வேணாம், நமக்கு இருக்க செல்வாக்கு போயிடும் அப்படின்றதுக்காக நேதாஜி அங்கேயே வச்சுட்டாங்க அப்படின்ற ஒரு தேரி இருக்கு. இன்னொன்னு, நேதாஜி அவர் அங்கேயிருந்து உயிர் பொழைச்சு அதுக்கப்புறம் சுதந்திரம் கிடைக்கும் போது இந்தியாக்குள்ள நுழைஞ்சு உத்தரப்பிரதேசல ஒரு சாதுவா வந்து வாழ்ந்துகிட்டு இருந்தாரு. அப்படியே ஒரு சாமியார் மாதிரி பல வருஷத்துக்கு வாழ்ந்துகிட்டு இருந்தாரு. 1980ஸ்ல தான் அவர் இறந்தே போனாரு. அத்தனை வருஷம் உயிரோட இருந்தாரு அப்படின்றது. நேதாஜி சாகலைங்க. அந்த பிளைட் கிராஷ்ல அவர் பொழைச்சாரு. பொழைச்சவரு நிறைய இடத்துக்கு போயிட்டு நிறைய விஷயங்களை பண்ணாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேரால் நம்பப்படுது. அதுல எவ்வளவு உண்மைகள் இருக்கு? நேதாஜி வேர்ல்டு வார் 2ல என்னென்ன பண்ணாரு, நேதாஜி எதனால என்ன கொண்டாடப்படுற ஒரு ஆளா இருக்காரு அப்படின்றத இன்னைக்கு வீடியோல நான் சொல்றேன். சோ இந்த வீடியோ வந்து second part. First part already ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடி நான் போடுறதா நினைக்கிறேன். அந்த வீடியோ வந்து இங்க லிங்க் தரேன். அந்த வீடியோ பார்த்துட்டு வந்தீங்கன்னா அதோட கண்டினியூஷனான வீடியோ தான் இது. நேதாஜி காங்கிரஸ்ல இருந்து வெளியில அனுப்பப்படுறாரு. காங்கிரஸ்ல இருந்து வெளில போயிட்டு ஆல் இண்டியன் ஃபார்வர்ட் பிளாக் அப்படின்ற ஒரு பார்ட்டியை வந்து ஆரம்பிக்கிறாரு. சோ 1939ல வேர்ல்டு வார் 2 அப்படின்றது ஆரம்பிக்குது. ரெண்டு கேங் நடுவுல சண்டை நடந்துச்சு. ஒன்னு ஆக்சிஸ் பவர், இன்னொரு அலைட் பவர். அலைட் பவர்ல பிரிட்டன் இருந்தாங்க. ஹிட்லர் ஆரம்பிச்ச கொஞ்ச காலத்துல யூரோப்ல இருக்க பாதி இடத்த புடிச்சிட்டாரு. பிரிட்டனுக்கு பெரிய பிரச்சனை இருந்துச்சு ஹிட்லரால. அதனால ஹிட்லர்கள் எதிர்த்து சண்டை போடணுன்றதுக்காக இந்தியால இருக்க நிறைய சோல்ஜர்ஸ வேர்ல்டு வார் 2க்கு பிரிட்டன் கொண்டு போயிட்டாங்க. இந்தியால இருக்க யாருக்கிட்டுமே டிஸ்கஸ் பண்ணாம, காங்கிரஸ்ல இருக்க யார்ட்டுமே டிஸ்கஸ் பண்ணாம நிறைய பேர் அப்படியே ஆட்களை வேர்ல்டு வார் 2க்கு சண்டை போடுறதுக்காக நம்ம ஊர்ல இருந்து கூட்டு போயிட்டாங்க. யாருக்குமே இது பிடிக்கல. அத்தனை பேர் பதவியில இருந்தாங்கல்ல, எல்லாருமே ரிசைன் பண்ண ஆரம்பிச்சாங்க. சுபாஷ் சந்திரபோஸ் வந்து 1940 ஜூலை மாசத்துல கல்கத்தால ஒரு பெரிய போராட்டத்தை பண்றாரு. நாடு ஃபுல்லா போராட்டம் வெடிச்சது. போலீஸ் வந்து என்ன பண்ணாங்கன்னா, பிரிட்டிஷர்ஸ் அவரை பிடிச்சி ஜெயில போட்டாங்க, இந்த போராட்டம் நடக்க கூடாதுன்றதுக்காக. போஸ் என்ன சொன்னார்னா, நான் உண்ணாவிரதம் இருக்க போறேன், சாகுற வரையும் உண்ணாவிரதம் இருக்க போறேன். நான் உண்ணாவிரதம் இருக்க கூடாதுன்னா என்னை வெளில விடுங்க, இல்ல நாங்க ஜெயிலே செத்துருவேன் அப்படின்றாரு. அவர் செத்துட்டாருன்னா ஜெயில அது பிரிட்டிஷர்ஸ்க்கு ஒரு பெரிய ஒரு பிரச்சனையா ஆகும். ஜெயில ஃபாஸ்டிங் இருக்காரு. அவரோட கண்டிஷன் வந்து ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப வந்து மொக்கையா போயிட்டு இருக்கும் போது அவரை வீட்டுக்கு கொண்டு போயிட்டு ஹவுஸ் அரெஸ்ட்ல வைக்கிறாங்க. அவர் வீட்டுல இருக்கணும், ஹவுஸ் அரெஸ்ட்ல வந்து அவர் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாரு. உடம்பு வந்து நல்லா ஆனதுக்கு அப்புறமா கொண்டு வந்து திருப்பி ஜெயில போட்டுடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி அவர் அவர் வீட்டுக்கு அனுப்பி அங்க ஹவுஸ் அரெஸ்ட்ல வைக்கிறாங்க. இதை சுதாரிச்சுக்கிட்டாரு. நம்ம எப்படி இருந்தாலும் உடம்பு நல்லா ஆனதுக்கு அப்புறமா திருப்பி போய் ஜெயில போடுவாங்க. சுபாஷ் சந்திர போஸ் கிட்ட ஒரு பிளான் இருந்துச்சு, எப்படி இருந்தாலும் நம்ம ஜெயில தான் தூக்கி போட போறாங்க, திருப்பி நம்ம எங்கேயும் தப்பிச்சு போயிட்டு பிரிட்டிஷர்ஸை நாட்டை விட்டு துரத்துற வேலையை பண்ணணும் அப்படின்றத பிளான் பண்றாரு. இங்க இருந்து அவரோட வீட்டுல இருந்து தப்பிச்சு போய் ஆப்கானிஸ்தான் போய் அங்கேருந்து சோவியத் யூனியன் போய் அங்கேருந்து ஜெர்மனி போலாம் அப்படின்னு பிளான் பண்றாரு. ஏன் அப்படின்னா ஜெர்மனில ஹிட்லர் இருக்காரு. ஹிட்லர் பிரிட்டிஷர்ஸ்க்கு எதிராக இருக்காரு. எதிரிக்கு எதிரி ரன் பண்ற மாதிரி நம்ம போய் ஹிட்லரோட சேர்ந்துக்கிட்டோம்னா பிரிட்டிஷர்ஸ் கிட்ட இருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும் அப்படின்றத அன்னைக்கு நேதாஜி யோசிக்கிறாரு. 1941 நாடே தூங்கிக்கிட்டு இருக்கும் போது கரெக்டா 1:30 மணி டைம்ல தன் நாட்டுல இருந்து தப்பிச்சு வெளிநாட்டுக்கு ஓட்டலாம்னு பிளான் பண்றாரு. ஒரு மாறு வேஷம் போட்டுக்கிட்டு பேரை முகமது ஜியாவுதீன்னு மாத்திக்கிட்டு அவரோட கசின் ஒருத்தர் அங்க இருந்தாரு. எனக்கு பதிலா இந்த இடத்துல நீ இரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்க உட்கார வச்சுட்டு அவர் அங்கேருந்து தப்பிச்சு கல்கத்தால இருந்து நைட்டு ஃபுல்லா டிராவல் பண்ணி தான்பாத்துன்னு சொல்ல போற ஒரு இடத்த காலையில 8:30 மணிக்கு வந்து அடையிறாங்க. அங்க கோமா ஸ்டேஷன் சொல்ல போற இடத்துல ட்ரெயின் ஏறி அங்கிருந்து டெல்லியை போய் அடையிறாரு. அதுக்கப்புறம் டெல்லியோட இடத்துல ட்ரெயின் எடுத்து பேஷ்வாருக்கு போய் அடையிறாரு. பேஷ்வார்ன்ற இடம் வந்து இன்னைக்கு பாகிஸ்தான்ல இருக்கு. அன்னைக்கு இந்தியான்றது பிரிட்டிஷ் ராஜா தான் இருந்துச்சு. பாகிஸ்தான் எல்லாமே ஒரே நாடா தான் இருந்துச்சு. சோ இதுதான் இந்தியாவோட பார்டர் அப்படின்னு சொல்லலாம் அந்த டைம்ல. அதை தாண்டிட்டோம்னா, பேஷ்வாரை தாண்டிட்டோம்னா பிரிட்டிஷ் ராஜா விட்டு வெளில போயிடலாம். அதுக்கப்புறம் ஆப்கானிஸ்தான், அதாவது கரெக்டா பார்டர்ல பேஷ்வாரும் ஆப்கானிஸ்தானும் பார்டர் அப்படின்னு சொல்லலாம். கரெக்டா அந்த இடத்த போய் அடைகிறாரு. முகமது ஜியாவுதீன் சொல்ல போற அந்த வேஷத்தை கலைச்சிட்டு ஒரு காது கேட்க முடியாத ஒரு பத்தான் வேஷத்தை வந்து சுபாஷ் சந்திர போஸ் போடுறாரு. 26 ஜனவரி 1941 பேஷ்வாரோட பார்டர்ல இருந்து, பிரிட்டிஷ் ராஜோட பார்டர்ல இருந்து ஆப்கானிஸ்தான் போறாரு. 15 நாள் கழிச்சு கொல்கத்தால ஹவுஸ் அரெஸ்ட்ல இருந்து தப்பிச்சு 15 நாள் கழிச்சு காபூல போய் ரீச் பண்றாரு. பிரிட்டிஷர்ஸ் யாருக்குமே 12 நாள் வரைக்குமே நேதாஜி தப்பிச்சு போயிட்டாருன்னு தெரியாது. நேதாஜி ஹவுஸ் அரெஸ்ட்ல இருக்காரு அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. சொல்ல போனா அவரோட ஒய்ஃபுக்கும் அவரோட அம்மாவுக்குமே அவர் வந்து இங்க வீட்டுல இல்லைன்னு தெரியாது. சாப்பாடு எடுத்துட்டு போயிட்டு அவங்க அம்மா வைப்பாங்க. சாப்பாடையும் சாப்பிட்டுக்கிட்டு அவரோட பிரதர் வந்து இருந்துகிட்டு இருப்பாரு. அவங்க வீட்டுல இருக்க எல்லாருமே வந்து போஸ் வந்து சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்க. கோர்ட்ல போயிட்டு சுபாஷ் சந்திர போஸை சப்மிட் பண்ணும் பிரிட்டிஷர்ஸ். கொண்டு போலான்னு போய் வீட்டுல பார்த்தா அவருக்கு பதிலாக அவரோட பிரதர் வந்து உட்காந்துருக்காரு. அதுக்கப்புறம் தான் பிரிட்டிஷர்ஸ் தெரியுது நேதாஜி தப்பிச்சு போயிட்டாரு இந்தியால இருந்து, எப்ப போனாருன்னு தெரியாது, எங்க போனாருன்னு தெரியாது அப்படின்றது எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிக்குது. பிரிட்டிஷர்ஸ் டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுறாங்க. எந்த இடத்துக்கு நேதாஜி போனாருன்னு தெரியாது. ஒருவேளை ஜெர்மனிக்கு போலாமா, இல்ல ஒருவேளை ஜப்பானுக்கு போலாமா, எங்க போனான்னு தெரியாது. ஆனா நேதாஜியை பிடிக்கணும், இல்ல கொன்னாச்சு நேதாஜியை பிடிக்கணும், நேதாஜி ஜெர்மனிக்கும் ஜப்பானுக்கும் போயிடக்கூடாது அப்படின்றத பிரிட்டிஷர்ஸ் ஆர்டர் போடுறாங்க. பிரிட்டிஷர்ஸ் எல்லா இடத்துலயும் தேட ஆரம்பிக்கிறாங்க. பிரிட்டிஷர்ஸ் மிடில் ஈஸ்ட் வழியா வந்து நேதாஜி வந்து ஜெர்மனி போவாருன்னு பிளான் பண்ணாங்க. பட் நேதாஜி ஆப்கானிஸ்தான் வழியா போக போறாருன்றது பிரிட்டிஷர்ஸுக்கு தெரியல. காபூல்ல இருக்க சோவியத் யூனியனோட எம்பசியை போயிட்டு நேதாஜி அணுகி எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்றத கேக்குறாங்க. பட் நேதாஜிக்கு எந்த ஒரு ஹெல்ப்பையும் சோவியத் யூனியன் அந்த டைம்ல பண்ணல. பிப்ரவரி 5ஆம் தேதி ஜெர்மனியோட மினிஸ்டர் ஒருத்தர் நேதாஜியை தொடர்பு கொள்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க ஆப்கானிஸ்தான்ல இருந்து வெளில போகணும், காபூல்ல இருந்து வெளில போகணும்னா இத்தாலியை போயிட்டு அணுகுங்க. ஏன்னா இத்தாலி வந்து அப்ப வந்து ஆக்சிஸ் பவர்ல இருந்தாங்க, இத்தாலியை போய் அணுகுங்க அப்படின்னு சொல்றாங்க. இத்தாலியோட அம்பாசிடரை சுபாஷ் சந்திர போஸ் மீட் பண்றாரு. மீட் பண்ணதுக்கு அப்புறமா நாங்க உங்களுக்கு உதவி பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. கரெக்டா மார்ச் 10ஆம் தேதி நேதாஜிக்கு இத்தாலியன் பாஸ்போர்ட் கொடுக்கப்படுது. நேதாஜி இந்த டைம்ல அந்த பத்தானோட வேஷத்தை கலைச்சிட்டு இன்னொரு ஒரு ஆளா மாற ஆரம்பிக்கிறாரு. இதுதான் அவரோட பாஸ்போர்ட்ல இருந்த போட்டோ. இத்தாலியன் பாஸ்போர்ட்ல அவரோட பேர் கூட பாத்தீங்க அப்படின்னா ஓர்லாண்டோ மசிட்டோ, இதுதான் அவரோட பேர். பேரையே மாத்தி சுபாஷ் சந்திர போஸ்ன்ற பேரையே மாத்தி மாறு வேஷத்துல இத்தாலியன் பாஸ்போர்ட் எடுக்கிறாரு. பிரிட்டிஷர்ஸ் இந்தியால வந்து போஸ் வந்து இறந்து போயிட்டாரு, அவர் இங்கேயும் தப்பிச்சு ஓடினாரு, எங்கேயோ போய் மறைஞ்சிட்டாரு, எங்க போனாருன்னு தெரியல, அவர் திருப்பி வரமாட்டாரு அப்படின்னு சொல்லி ஊர்ல இருக்க எல்லாத்தையும் சொல்றாங்க. ஊர்ல இருக்க எல்லாருமே சுபாஷ் சந்திர போஸ் இறந்து போயிட்டாரு போல அப்படின்னு நம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இத்தாலியன் பாஸ்போர்ட்டை வச்சுக்கிட்டு நேதாஜி காபூல்ல இருந்து கிளம்பி மாஸ்கோ போறாரு. மாஸ்கோ வந்து சோவியத் யூனியனோட கேபிட்டல். ஏப்ரல் 2, 1941 மாஸ்கோல இருக்கிற ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல ட்ரெயின் ஏறுறாரு. அந்த ட்ரெயின் அடுத்த ஸ்டாப் பெர்லின்ல போய் அடையுது. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் கிட்டத்தட்ட பல நாள் கழிச்சு ஜெர்மனியை போய் அடையிறாரு. கடைசியா இத்தனை நாள் டிராவல் பண்ணி ஜெர்மனியோட கேபிட்டலான பெர்லினை வந்து அடையிறாரு. அங்க சுபாஷ் சந்திர போஸுக்கு இருக்கிற வேலைகள் என்ன அப்படின்னா, இந்தியன் நேஷனல் ஆர்மிய ஜெர்மனில உருவாக்கணும் அப்படின்றது. அடுத்து நம்ம வாய்ஸ் எல்லாத்துக்கும் நம்ம பேசுற எல்லாமே இந்தியர்களுக்கு போய் சேரணும். இந்தியாக்குள்ள இந்தியர்களுக்கு நடுவுலயே ஒரு புரட்சி ஏற்படுத்தணும். ஏன் அப்படின்னா பிரிட்டிஷர்ஸ்க்கு ஆதரவா அத்தனை இந்தியர்கள் பிரிட்டிஷோட ஆர்மியில இருந்துகிட்டு இருந்தாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு காசு கொடுத்து நீங்க வந்து கேப்டன் மில்லர் படத்துல பாத்துருப்பீங்களே அந்த மாதிரிதான். சோ அவங்க கிட்ட ஒரு புரட்சி ஏற்படுத்தணும்னா அது வந்து பெருசா ஒரு மூவ்மெண்ட் ஆகி அங்கேருந்து நமக்கு சுதந்திரம் கிடைக்கும் அப்படின்றது நேதாஜி நினைச்சாரு. அதனால நம்ம எல்லாருக்கும் சொல்லணும் நம்ம வாய்ஸ அப்படின்னு நினைச்சாரு ஜெர்மனில இருந்து. சோ காந்தி நேதாஜின்னு ரெண்டு பேரும் ஃப்ரீடம் ஃபைட்டர் நம்ம சொல்லுவோம். ஒரு ஆளு ஜெயில இருந்து அஹிம்சையை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி எப்படியோ நமக்கு சுதந்திரம் வந்து எந்த நான் வயலன்ஸ் மூவ்மெண்ட்ல நடக்கணும் அப்படின்னு காந்திஜி நினைச்சாரு இந்தியாக்குள்ள இருந்துகிட்டு. பட் நேதாஜி இந்தியா விட்டு வெளில போயிட்டு அங்கேருந்து ஆர்மிகளை திரட்டி இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கணும்னு நினைச்சாரு. ரெண்டு தலைவர்களுமே இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கணும்னு தான். ஆனா அவங்க எடுத்துக்கிட்ட பாதை வேற வேற. ஹிட்லரை போய் மீட் பண்ணி இந்தியாவுக்கு ஒரு சுதந்திரம் கிடைக்கணும். ஆக்சிஸ் பவரை போய் மீட் பண்ணி, ஆக்சிஸ் பவர்னா வேர்ல்டு வார் 2ல ஜெர்மனி, இத்தாலி, ஜப்பான்லாம் ஆக்சிஸ் பவர்ல இருந்தாங்க. அவங்க எல்லாத்தையும் கேட்டு இந்தியாவுக்காக ஒரு ஆர்மி ரெடி பண்ணி இந்தியாவை சுதந்திரம் அடையணும், அந்த போர்ல ஆக்சிஸ் பவர் ஜெயிச்சதுன்னா வேர்ல்டு வார் 2ல இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கணும்னு நீங்க சொல்லுங்க அப்படின்றத சொன்னாங்க. எல்லாரும் ஓகே அப்படிதான் சொல்லுவாங்கன்னு நினைச்சா கடைசியா ஹிட்லர் வந்து ஏத்துக்கல. அதை வந்து பெருசா அவங்க வந்து கண்டுக்கல. இருந்தாலும் ஹிட்லருக்கு வந்து இந்தியன்ஸை பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா ஹிட்லரோட ஒரு புக்ல வந்து ஹிட்லர் என்ன எழுதியிருந்தாருன்னா, இந்தியன்ஸ் இப்படி பிரிட்டிஷர்ஸ் வந்து அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறது, அவங்க இப்படி ஸ்ட்ரகிள் பண்றது எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு இந்தியன் ஃப்ரீடம் ஸ்ட்ரகிளை வந்து கொச்சப்படுத்துற மாதிரி ஹிட்லர் வந்து எழுதி வச்சிருந்தாரு அவரோட புக்ல. இருந்தாலுமே நேதாஜிக்கு ஒரு வழி கிடையாது. பிடிக்கலனாலுமே இவ்வளவு பேசினாலுமே இப்ப ஒரே வழி பிரிட்டிஷர்ஸ் எதிர்க்கிறதுக்கு ஜெர்மனியும் இந்த ஆக்சிஸ் பவர் மட்டும் தான் கையில இருக்குன்னும் போது அவங்க கிட்ட கூட போய் சேர்ந்துகிட்டு பிரிட்டிஷர்ஸ்க்கு வந்து நம்ம சுதந்திரம் வாங்கணும் அப்படின்றத நேதாஜி நினைச்சாரு. 2 நவம்பர் 1941 வந்து ஃப்ரீ இந்தியா சென்டர்னு சொல்லப்படுற ஒரு சென்டரை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்றாரு அங்க ஜெர்மனில. அங்க ஒரு சில கொள்கையெல்லாம் வைக்கிறாங்க நேதாஜி. நேதாஜி இந்த ஃப்ரீடம் மூவ்மெண்ட் வந்து ஆசாத் ஹிந்த், ஃப்ரீ இந்தியா அப்படின்னு சொல்லி இதை நம்ம கூப்பிடணும் அப்படின்னு அந்த பேர் வைக்கிறாரு. நம்மளோட நேஷனல் ஆந்தம் வந்து ஜனகண மனவா இருக்கணும் அப்படின்னு நேதாஜி அந்த இடத்துல சொல்றாரு. லெட்டர் பீரியட்ல அதுதான் நமக்கு வந்து இன்னைக்கு நேஷனல் ஆந்தமாவே இருக்கு. இந்த ஃப்ரீடம் மூவ்மெண்டோட எம்பளமா வந்து ட்ரீ கலர், இந்த மூணு வண்ண கொடி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மூவண்ண கொடியில ஒரு புலி வந்து பாயிர மாதிரியான ஒரு கொடி தான் இதுதான் வந்து இந்த ஃப்ரீடம் மூவ்மெண்டோட எம்பளமா இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் இந்தியன்ஸ் கிரீட்டிங் பண்ணணும் அப்படின்னா ஜெய் ஹிந்த் அப்படின்னு சொல்லணும். எல்லார்ட்டையும் ஜெய் ஹிந்த்னு சொல்லி தான் நம்ம கிரீட்டிங் பண்ணணும். கடைசியா சுபாஷ் சந்திர போஸ் அவருக்கு நேதாஜி அப்படின்ற பேரை வந்து சூட்டிக்கிறாரு. 19 February 1942 Netaji தன்னோட இத்தாலியன் பாஸ்போர்ட்டை தூக்கி போட்டுட்டு இத்தாலியன் அந்த ஐடென்டிட்டியை ஃபர்ஸ்ட் ஒன்னு போட்டிருந்தால இத்தாலி பாஸ்போர்ட்டை வச்சுக்கிட்டு அவர் அங்கேயும் தப்பிச்சு வந்தது இத்தாலியோட ஐடென்டிட்டியை வச்சுதான் அந்த ஜெர்மனிக்குள்ள நுழைஞ்சாரு. அந்த வேஷத்தை இப்ப கலைக்கிறாரு. கலைச்சிட்டு ஆசாத் ஹிந்த் ரேடியோ அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பாட்காஸ்டை உருவாக்குறாரு. இது இந்தியால இருக்கிற இந்தியர்களுக்கு கேட்கிற மாதிரி. அப்பதான் ரேடியோல நேதாஜி அட்ரஸ் பண்றாரு, நான் இன்னும் உயிரோட இருக்கேன், நான் ஜெர்மனில இருந்து இந்த மூமெண்ட்டை தொடங்கி வைக்கிறேன் அப்படின்னு இந்தியர்களுக்கு நேதாஜி ஜெர்மனில உட்காந்துக்கிட்டு ரேடியோ வழியா சொல்றாரு. உலகமே வந்து வியக்குது. இவர் இறந்து போயிட்டாருன்னு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பிரிட்டிஷர் சொன்னாங்க, எங்கேயோ போயிட்டாரு, இறந்து போயிருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொன்னாங்க. இவர் என்னடா ஜெர்மனில ஹிட்லரை போய் மீட் பண்ணிருக்காரா? இந்தியால இருக்க எல்லாருமே வியந்து பாக்குறாங்க, என்னடா நேதாஜி ஜெர்மனில இருக்காரா அப்படின்னு. இதெல்லாம் கொஞ்சம் மாசங்களுக்கு போயிட்டு இருந்தாலுமே நேதாஜியோட பிளான் ஒரு ஆர்மியை உருவாக்கணும், இந்தியன் நேஷனல் ஆர்மியை உருவாக்கி போய் பிரிட்டிஷர்ஸ் அடிச்சு நாட்டுல இருந்து திறந்து நமக்கு சுதந்திரம் கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சாரு. பட் ஹிட்லருக்கு நார்சிக்கு ஜெர்மனிக்குள்ள இன்னொரு ஒரு செப்பரேட் ஆர்மி உருவாகிறது பிடிக்கல, அதுக்கு அவங்களுக்கு ஈடுபாடே காட்டல. அதனால இந்தியன் லீஜியன்னு சொல்லி ஒரு இதை உருவாக்குறாரு. ஜெயில நிறைய பிரிட்டிஷர்ஸோட கூட சேர்ந்து போட்ட இந்தியர்கள் சண்டை போட்டிருப்பாங்கல்ல, அத்தனை பேரை போய் ஜெயில சந்திச்சு அவங்கள எனக்கு கூட வந்து நின்று சண்டை போடுங்க, நமக்கு சுதந்திரம் வேணும் அப்படின்னு சொல்லி அத்தனை பேரை வந்து கூப்பிடுறாங்க. பட் பாதி பேர் தான் அதுக்கு சம்மதிச்சாங்க. கடைசியா 5000 பேர் வந்து இந்த இந்தியன் லீஜியன்ல வந்து சேர்றாங்க. எந்த ஏற்றத்தாழ்வு பார்க்க கூடாதுன்னு சொல்லி இந்த ஆர்மியில இருக்க எல்லாருக்குமே சமமான உரிமை, நம்ம இந்த இடத்துல மதம் ஜாதி மொழின்னு பாக்காதீங்க, நம்ம எல்லாம் இந்தியர்கள் ஒன்றிணைஞ்சு நம்ம இந்தியாவுக்காக போராடணும்னு சொல்லி எல்லாரும் இன்ஸ்பயர் பண்ணி ஒரு ஸ்பீச் கொடுக்குறாரு. எல்லா மதத்துல இருக்கவங்களும் அந்த ஆர்மியில அன்னைக்கு இருந்தாங்க. அதுக்கப்புறம் மே மாசம் 1942ல ஹிட்லரை போய் மீட் பண்றாரு நேதாஜி. நேதாஜி ஹிட்லரை மீட் பண்ணி எங்களுக்கு ஒரு ஆர்மி வந்து ரெடி பண்ணி கொடுங்க, எங்களுக்கு இந்த வேர்ல்டு வார் 2 ஜெயிச்சதுக்கு அப்புறமா நாங்க போய் பிரிட்டிஷர்ஸோட போராடுறதுக்கு போய் சண்டை போடுறதுக்கு எங்களுக்கு வந்து ஒரு ஆர்மி வேணும், நாங்க ரெடி பண்ணிக்கிறோம், எங்களுக்கு வந்து உதவி பண்ணுங்கன்னு நேதாஜி ஹிட்லர்கிட்ட கேக்குறாங்க. பட் ஹிட்லர் அவ்வளவா வந்து இந்த உதவியும் பண்ணல. பட் ஹிட்லர் எப்பயுமே என்ன நினைச்சாரு அப்படின்னா ப்ரொபகண்டால வந்து ஸ்ட்ராங்கா இருப்பாரு. ஹிட்லர் வந்து இந்த ஜூஸ் மக்களுக்கு மேல வந்து ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை உருவாக்குவார். ரெண்டு வேர்ல்டு வார் 2 பத்தியும் போட்டிருக்கேன், ஹிட்லரை பத்தியும் போட்டிருக்கேன். அந்த வீடியோ டைம் தான் செக் பண்ணி பாருங்க. ஹிட்லருக்கு எப்பயுமே ப்ரொபகண்டால தான் எப்பயுமே வந்து அவருக்கு வந்து ஈடுபாடு இருந்துகிட்டு இருந்தது. மக்கள்கிட்ட போயிட்டு போர் பண்ணி அடிச்சு புடிச்சுலாம் இன்னும் பண்ண மாட்டாரு, ப்ரொபகண்டா பண்ணுவாரு. அவன் கெட்டவன், நம்மளாம் ஒண்ணு சேரணும், நம்மளாம் உயர்ந்தவங்க தெரியுமா நாட்டுல அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஆளை பிரெயின் வாஷ் பண்ணி தான் ஒரு ஒரு போரையும் வின் பண்ணுவார் ஹிட்லர். அதுலதான் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருந்தார் ஹிட்லர். இந்த மாதிரி இந்தியன் நேஷனல் ஆர்மிக்கு வந்து நான் ஆட்கள் தருவேன், உதவி பண்ணுவேன்ற மாதிரி வந்து ஹிட்லர் அந்த டைம்ல இல்ல. இப்ப நேதாஜிக்கு ஜப்பான் பக்கம் கண்ணு போக ஆரம்பிக்குது. சரி, யாரு ஜப்பான், யாரு அமெரிக்கா, யாரு ஜெர்மனி வேர்ல்டு வார் 2ன்னு கேட்டீங்கன்னா, வேர்ல்டு வார் 2 ரெண்டு கேங் நடுவில் நடந்துச்சு. ஒன்னு ஆக்சஸ் பவர், இன்னொரு அலைட் பவர். ஆக்சஸ் பவர்ல ஜெர்மனி, ஜப்பான், இத்தாலி இருந்தாங்க. அலைட் பவர்ல அமெரிக்கா, சோவியத் யூனியன், அதுக்கப்புறமா வந்து பிரிட்டன், சைனா எல்லாருமே அவங்க இருந்துகிட்டு இருந்தாங்க. ரெண்டு கேங் நடுவில் தான் நடந்துச்சு. பிரிட்டனுக்கு, அதாவது வெள்ளைக்காரனுக்கு யார் எதிரா இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜெர்மனியும் இந்த ஜப்பான்லாம் எதிரா இருக்கு. ஸோ நேதாஜி அந்த சைட்ல போய் சேர்ந்துக்கிறாரு. இந்த வெள்ளைக்காரன் நம்ம ஊர்ல இருந்து அடிச்சு துரத்தணும் அப்படின்றதுக்காக. பிப்ரவரி மாசம் 1942ல கொஞ்சம் மாசங்களுக்கு முன்னாடி சிங்கப்பூர் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு சின்ன ஒரு தீவு, சிங்கப்பூர் தீவான்னு கேட்டீங்கன்னா ஆமா, அது பிரிட்டிஷர்ஸோட கட்டுப்பாடுல இருந்த ஒரு தீவு அந்த டைம்ல. அதை வந்து என்ன பண்ணாங்கன்னா ஜப்பான் வந்து போய் சண்டை போட்டு புடிச்சிட்டாங்க. ஜப்பான் வந்து சிங்கப்பூர்ல கிட்டத்தட்ட 40,000 இந்தியன் சோல்ஜர்ஸை பிடிச்சி ஜெயில போட்டு வச்சிருக்காங்க. அவங்க கிட்ட உதவி கேட்டோம் அப்படின்னா அந்த சோல்ஜர்ஸ் நம்ம கிட்ட கூட்டுக்கிட்டு ஜப்பான் கிட்ட உதவி கேட்டு இதுக்கப்புறம் இப்ப பிரிட்டிஷர்ஸோட சண்டை போடலான்ற பிளான் வந்து நேதாஜிக்கு வருது. ஏஎன் நம்பியார்னு சொல்ல போற ஒரு ஆளை இந்த இந்தியன் லீஜியனை நீ பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெர்மனில இருந்து ஜப்பான் கிளம்ப பிளான் பண்றாரு. ஜெர்மனி இங்க இருக்குன்னா ஜப்பான் அங்க இருக்கும். ஸோ ரொம்ப எட்டக இருக்கும்ல. இந்த இடத்துக்கு லேண்ட் வைஸா போலாம் அப்படின்னு பார்த்தா பிரிட்டிஷர்ஸ் பிடிச்சிருவாங்க, அவ்வளவு அளவுக்கு சேஃபா இருக்காது. சப்மரீன் வழியா ஜெர்மனில இருந்து ஜப்பான் போலாம் அப்படின்னு பிளான் பண்றாரு. அதனால ஜெர்மனில இருந்து U-180ன்னு சொல்லப்படுற ஜெர்மனியோட சப்மரீன்ல இருந்து ஜெர்மனில இருந்து கிளம்புறாரு. அந்த சப்மரீன்ல கிளம்பும் போது இவரோட மாறு வேஷத்தை திருப்பி போட்டுக்கிறாரு. இந்த தடவை நேதாஜியா இல்ல மிஸ்டர் மட்சுடா அப்படின்னு சொல்லி அவரோட பேரை மாத்திக்கிட்டு ஜெர்மனில இருந்து சப்மரீன்ல ஏறி ஜப்பான் வரையும் போக பாக்குறாங்க. ஜெர்மனில இருந்து கிளம்புன அந்த சப்மரீன் வந்து 2.5 மாசம் கழிச்சு மடகாஸ்கரை வந்து அடையுது. மடகாஸ்கர்ல ஜாப்பனீஸ் சப்மரீன் வந்து நிக்குது. அந்த இடத்துல ஜெர்மனி சப்மரீன்ல இருந்து ஜாப்பனீஸ் சப்மரீனுக்கு இவங்க மடகாஸ்கர் சைட்ல மாறிட்டு ஜப்பானோட சப்மரீன் ஜப்பானை நோக்கி போகுது. 8 மே 1943 இந்த சப்மரீன் இந்தோனேஷியா வந்து அடையுது. அதுக்கப்புறம் இந்தோனேஷியால ஒரு பிளைட் எடுத்து டோக்கியோவை போய் நேதாஜி அடையிறாரு. மே 16ஆம் தேதி ஜப்பானை போய் அடைஞ்சிடுறாரு. அடைஞ்சதுக்கு அப்புறமா ஜப்பானோட பிரைம் மினிஸ்டரை போய் மீட் பண்றாரு. ஃபர்ஸ்ட் சந்திப்பு வந்து ஜூன் 10ஆம் தேதியும் ரெண்டாவது சந்திப்பு ஜூன் 14ஆம் தேதியும் நடக்குது. ரெண்டு தடவையும் ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி ஹெல்ப் கேட்டு கடைசியா ஜப்பானோட பிரைம் மினிஸ்டரை ஒத்துக்க வைக்கிறாரு. 6 ஜூன் அப்ப ஜப்பானோட பிரைம் மினிஸ்டர் மக்களுக்கு முன்னாடி வந்து நாங்க இந்தியாவுக்கு ஹெல்ப் பண்ண போறோம், இந்தியா கிட்டத்தட்ட 300 வருஷமா பிரிட்டிஷர்ஸோட ஆதிக்கத்துக்கு கீழே இருக்கு, இந்தியா இதுக்கப்புறம் அப்படி இருக்க போறது கிடையாது, நாங்க இந்தியாவுக்கு உதவி பண்ண போறோம் அப்படின்னு வந்து ஜப்பானோட பிரைம் மினிஸ்டர் உலகத்துக்கு முன்னாடி சொல்றாரு. நேதாஜியோட அதிகமான வீடியோஸ் வந்து நம்ம கிட்ட கிடையாது. ஆனா இந்த இடத்துல நேதாஜி கொடுத்த ஸ்பீச்சை வீடியோவா எடுக்கப்பட்டிருக்கு.
ராஷ் பிஹாரி போஸ் அப்படின்னு சொல்ல போற ஒரு ஆளை போயிட்டு நேதாஜி மீட் பண்றாரு. அவர் யாருன்னா, அவர்கிட்ட தான் இன்னைக்கு இந்தியன் நேஷனல் ஆர்மி இருக்கு. இந்த டைம்ல இந்தியன் நேஷனல் ஆர்மி நேதாஜி தானே உருவாக்குனாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, நேதாஜி ஜப்பானை வந்து வந்தடைறதுக்கு முன்னாடியே இந்தியன் நேஷனல் ஆர்மி இருந்துச்சு. இந்தியன் நேஷனல் ஆர்மி 1942ல கேப்டன் ஜெனரல் மோகன் சிங்கால உருவாக்கப்பட்டது. அவர் வந்து உருவாக்கி வச்சிருந்தாரு. அதுக்கப்புறமா வந்து இந்த சிங்கப்பூர் டைம்ல வந்து நடந்த சண்டையில அவரை வந்து ஜாப்பனீஸ் சோல்ஜர் எல்லாமே பிடிச்சிட்டாங்க. அந்த டைம்ல எங்க கூட இருந்து பிரிட்டிஷர்ஸ்க்கு எதிராக போர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்க ஏத்துக்கல. அப்படின்னும் போது எல்லாருக்கும் ஜெயில போட்டு வச்சிருந்தாங்க. அப்போ வந்து நிறைய இந்தியன் நேஷனல் ஆர்மியோட ஆட்கள் அங்க இருந்தாங்க. அதுக்கப்புறம் ராஷ் பிகாரி போஸ் தான் வந்து இந்த இந்தியன் சோல்ஜர்ஸ் எல்லாம் பேசி நம்ம இதுக்கப்புறம் ஒண்ணு சேரணும், நம்ம வந்து இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி அவங்க எல்லாம் கன்வின்ஸ் பண்ணி இவர் கையில வந்து இப்ப இந்தியன் நேஷனல் ஆர்மி வச்சிருந்தாரு. July 2, 1943 Rash Behari Netaji கையில சிங்கப்பூர்ல இந்தியன் நேஷனல் ஆர்மியை ஒப்படைக்கிறாரு. அங்க நேதாஜி வேற லெவல்ல ஒரு ஸ்பீச் வந்து அத்தனை சோல்ஜர்ஸ்க்கு முன்னாடி கொடுக்குறாரு. இப்ப சிங்கப்பூர்ல 13,000 சோல்ஜர்ஸ் வந்து இந்தியன் நேஷனல் ஆர்மியில நேதாஜி கிட்ட இருக்காங்க. அவங்களுக்கு முன்னாடி அவர் போயிட்டு இப்ப நம்ம டெல்லியை படம் எடுத்து போவோம் அப்படின்னு நேதாஜி சொல்றாரு. உங்க ரத்தத்தை கொடுங்க, நான் உங்களுக்கு சுதந்திரத்தை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்றாரு. இப்ப ஐஎன்ஏவை டிவிஷனா வந்து பிரிக்கிறாரு. ஒரு ஒரு டிவிஷனுக்கு ஒரு ஒரு பேர் வைக்கிறாரு. ஃபர்ஸ்ட் டிவிஷனுக்கு காந்தினும், ரெண்டாவதுக்கு நேருனும், மூணாவதுக்கு முலானா ஆசாதோட பேரும், நாலாவது சுபாஷ் அப்படின்னு சொல்லி, அஞ்சாவது ஜான்சி ராணி அப்படின்னு சொல்லி 5 டிவிஷனை பிரிக்கிறாரு. ஏ, காந்திக்கு தான் நேதாஜியை பிடிக்காது, நேதாஜிக்கு தான் காந்தியை பிடிக்காது, நேருக்கும் பிடிக்காது நேதாஜிக்கும் பிடிக்காது அப்படின்னீங்கன்னா அப்படி கிடையாது. நேதாஜிக்கு காந்தி மேல, நேரு மேல, முலானா ஆசாத் மேல, அவ்வளோ பேர் மேல மரியாதை இருந்துச்சு. அத்தனை பேர் காங்கிரஸ்ல இருந்து இவரை வெளில அனுப்பியிருந்தாலும் அவருக்கு அத்தனை பேர் மேல மரியாதை இருந்துச்சு. அதனால இந்தியன் நேஷனல் ஆர்மி அவர் உருவாக்கும் போது அத்தனை பேரோட பேரை வந்து ஒரு ஒரு பிரிவுக்கு வச்சிருந்தாரு நேதாஜி அந்த டைம்ல. அதுவும் இல்லாம ஐஎன்ஏவோட அந்த சல்லோ டெல்லி, அதாவது டெல்லியை நோக்கி நம்ம படையெடுத்து போலான்னு சொல்ல போற அந்த கேம்பெயின் போட்டோல நேதாஜி வந்து காந்தியோட போட்டோவும் நேருவோட போட்டோவும் யூஸ் பண்ணியிருப்பாரு. அதுக்கு கீழே வந்து காந்தி சொன்ன சில கோட்ஸே எழுதி காந்திஜி அப்படின்னு எழுதி வச்சிருந்திருப்பாரு. இது நடந்து 2 மாசம் கழிச்சு ஜப்பானோட பிரைம் மினிஸ்டர் சில ஜாப்பனீஸ் சோல்ஜர்ஸ் வந்து இந்தியன் நேஷனல் ஆர்மிக்கு ஆதரவா வந்து கொடுக்குறாரு. 13 December 1943 வந்து அந்தமான் நிக்கோபார் ஐலாண்ட் இருக்குல்ல, அந்த இடத்துக்கு போய் ஜாப்பனீஸ் சோல்ஜர்ஸும் இந்தியன் நேஷனல் ஆர்மியோட சோல்ஜர்ஸும் பிரிட்டிஷர்ஸ் எதிர்த்து போர் தொடுக்கிறாங்க. அந்த போர்ல பிரிட்டிஷர்ஸ் தோத்து போறாங்க. இந்தியன் நேஷனல் ஆர்மி நேதாஜியோட ஃபர்ஸ்ட் வெற்றி அந்த இடத்துல நடக்குது. நம்ம பிரிட்டிஷர்ஸ்ட போர் பண்ணி எடுத்த ஃபர்ஸ்ட் இடம் அந்தமான் நிக்கோபார் நேதாஜியால நடந்தது. அந்தமான் நிக்கோட கேபிட்டல்ல போர்ட் பிளார்ன்ற இடத்துல இந்தியாவோட மூவர்ண கொடி ஃபர்ஸ்ட் டைம் ஏற்றப்படுது. ஜப்பான் வந்து அந்த டைம்ல நேதாஜிக்கு ஒரு லோன் கொடுத்திருந்தாங்க இந்தியன் நேஷனல் ஆர்மிக்கு. ஒரு 100 மில்லியன் யென் கொடுத்து நீங்க சுதந்திர போராட்டத்துக்கு வச்சுக்கோங்க, நீங்க சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறமா எங்களுக்கு அது வந்து கடனை வந்து திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னு 100 மில்லியன் எண்ணெய் வந்து நேதாஜி கிட்ட கொடுத்திருந்தாங்க. ஆனா நேதாஜி அதுல வெறும் 10 மில்லியன் எண்ணெய் மட்டும் தான் யூஸ் பண்ணியிருந்தாரு. 7 February 1944 இவங்களோட சோல்ஜர்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு சிங்கப்பூர்ல இருந்து ரங்கோன்னு சொல்லப்படுற பர்மால இருக்க இடத்துக்கு போறாங்க. அவங்களோட அடுத்த பிளான் என்ன அப்படின்னா, இந்த செவன் சிஸ்டர் இருக்குல்ல, இந்த மணிப்பூர் இருக்க இடங்கள்லாம் இருக்குல்ல, அடுத்த பிளான் இம்பால் கொஹிமான்னு சொல்லப்படுற இந்த இடத்துல போய் போர் பண்ணி பிரிட்டிஷர்ஸ் ஓட விடணும், அந்த இடத்த நம்ம பிடிக்கணும்ன்றதுதான் அடுத்த பிளான். மார்ச் 1944 பிரிட்டிஷர்ஸுக்கும் இந்தியன் நேஷனல் ஆர்மிக்கும் சண்டை நடக்குது. ஒரு சைட்ல பிரிட்டிஷர்ஸ் அத்தனை பேரு, இன்னொரு சைட்ல 1 லட்சம் இந்தியன் நேஷனல் ஆர்மி சோல்ஜர்ஸ், அதுக்கப்புறமா ஜாப்பனீஸ் சோல்ஜர்ஸ் சேர்ந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த போர் வந்து வேர்ல்டு வார் 2 ரொம்ப பெருசா போன ஒரு போர். கிட்டத்தட்ட 4 மாசத்துக்கு இந்த சண்டை வந்து போயிட்டு இருந்தது. மார்ச் மாசம் ஆரம்பிச்சது, ஜூலை 18 தான் முடிஞ்சது. எடுத்த உடனே கொஞ்சம் கொஞ்சம் இடங்களை வந்து மணிப்பூர்ல வந்து இந்த இந்தியன் நேஷனல் ஆர்மி வந்து புடிச்சிட்டாங்க. ஆனா பிரச்சனை என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, பிரிட்டிஷர்ஸ் வந்து சுதாரிச்சுக்கிட்டு இவங்களுக்கு சாப்பாடு போயிட்டு இருக்க சப்ளை இருக்குல்ல, அதை கட் பண்ணிட்டாங்க. அத்தனை சோல்ஜர்ஸ் வந்து சாப்பாடு இல்லாம புல்லையும் பூவையும் பிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. இந்த டைம்ல ஜாப்பனீஸால அதிகமா உதவி வந்து பண்ண முடியல. ஏன் அப்படின்னா பசிபிக் ஓஷன்ல, நான் வேர்ல்டு வார் 2 பத்தி போட்ட வீடியோஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், பசிபிக் ஓஷன்ல அமெரிக்காவுக்கும் ஜப்பானுக்கும் ஒரு பெரிய போர் வந்து போயிட்டு இருந்தது வேர்ல்டு வார் 2ல. அப்ப ஜப்பான் வந்து அதிகமான சோல்ஜர்ஸ் வந்து இழந்துகிட்டு இருந்தாங்க. அதிகமான இது வந்து அவங்க லேண்டை வந்து இழந்துகிட்டு இருக்கும் போது ஜப்பானால நேதாஜிக்கு அவ்வளவு உதவி பண்ண முடியல. மணிப்பூர்ல மொயிரங்னு சொல்ல போற ஒரு இடத்த வந்து நேதாஜியோட இந்தியன் நேஷனல் ஆர்மி பிடிச்சிடுச்சு. அந்த இடத்துல இந்தியாவோட மூவர்ண கொடி பிளாக ஏத்துறாங்க. ஜூலை 6, 1944ல காந்திஜி 2 வருஷம் கழிச்சு ஜெயில விட்டு வெளில வந்தாரு. அவர் தூக்கி குவிட் இந்தியா மூவ்மெண்ட் ஆரம்பிச்ச காலத்துக்கு தூக்கி உள்ள போட்டாங்க ஜெயில. அவரு 2 வருஷம் கழிச்சு ஜெயில இருந்து வெளில வந்தாரு. அப்ப நேதாஜி ரேடியோல ஒன்னு அட்ரஸ் பண்ணாரு. காந்திஜியை பார்த்து ஃபாதர் ஆஃப் the nation அப்படின்னு சொன்னாரு. நம்மள நிறைய பேருக்கு வந்து ஃபாதர் ஆஃப் the nation ஏன் காந்தியை சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, Indian government father of the nation, தேச தந்தை அப்படின்னு சொல்லி அவரை சொல்லல. ஆனா இது நேதாஜி சொன்ன ஒரு வார்த்தை. அவர் ஜெயில இருந்து வெளில வரும்போது இந்தியன் நேஷனல் ஆர்மி தோத்துக்கிட்டே இருந்தாங்க இந்த செவன் சிஸ்டம்னு சொல்லப்படுற இடத்துல. ஸோ ஜப்பான் என்ன சொன்னாங்கன்னா, ரிட்ரீட் பண்ணிடுங்க, பின் வாங்கிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. நேதாஜி அங்கேருந்து அந்த சோல்ஜர்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு திருப்பி பர்மாவுக்கே வந்துடுறாரு. அதுக்கப்புறமா நேதாஜி திருப்பி சிங்கப்பூருக்கு வந்து இன்னும் நிறைய ஆர்மி சோல்ஜர்ஸ் நம்ம உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி அதிகமான பேரை கேதர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு இது போகுது. அதுக்கப்புறம் தான் ஆகஸ்ட் 6, ஆகஸ்ட் 9, 1945 உலகமே மறக்க முடியாத ஒரு சம்பவம் நடக்குது. அமெரிக்கா ஜப்பான்ல 2 அணுகுண்டை போடுறாங்க ஹிரோஷிமா நாகசாக்கில. அதுக்கப்புறமா ஜப்பான் அமெரிக்கா கிட்ட சரண்டர் ஆகுறாங்க. வேர்ல்டு வார் 2 மொத்தமா முடிவுக்கு வருது. ஆக்சஸ் பவர் தான் ஜெயிப்பாங்க, நமக்கு இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கும் அப்படின்னு நினைச்ச நேதாஜிக்கு மொத்தமா சுக்குநூறா உடஞ்சு போகுது. ஏன்னா ஆக்சஸ் பவர் வேர்ல்டு வார் 2ல தோத்து போறாங்க, அலைட் பவர் ஜெயிக்குது. அதாவது பிரிட்டிஷர்ஸ் இருந்த அந்த குரூப் வந்து ஜெயிச்சிடுது வேர்ல்டு வார் 2ல. இப்ப நேதாஜிக்கு ஒரு வரியே கிடையாது. யார்கிட்ட போறது? ஜப்பான் வந்து சரண்டர் ஆயிட்டாங்க. இப்ப இருக்கிற ஒரே வழி சோவியத் யூனியன் கிட்ட போய் உதவி கேட்கணும். எப்படி சோவியத் யூனியன் உதவி கேட்கறது? சோவியத் யூனியன் அலைட் பவர்ல இருக்காங்க, அவங்க தான் வேர்ல்டு வார் 2 ஜெயிச்சிருக்காங்க. எப்படி இருந்தாலும் பிரிட்டிஷர்ஸ்க்கு ஆதரவா தான் இருப்பாங்க அப்படின்னு நினைச்சாலுமே எல்லாருமே ஐடியாலஜிக்கல் டிஃபரன்ஸ்ல வந்து நிறைய வந்துட்டு இருந்தாங்க. அமெரிக்கா வந்து ஒரு ஐடியாலஜி ஃபாலோ பண்ணுவாங்க, பிரிட்டன் வந்து ஒரு ஐடியாலஜி ஃபாலோ பண்ணுவாங்க, சோவியத் யூனியன் ஒரு ஐடியாலஜி ஃபாலோ பண்ணுவாங்க. சோவியத் யூனியன் கம்யூனிசமா ஃபாலோ பண்ணுவாங்க, நேதாஜியும் கம்யூனிசமா ஃபாலோ பண்ற ஒரு ஆளு. சோ என்னோட ஐடியாலஜி அவங்களோட ஐடியா சேமா இருக்கு, நம்ம அவங்க கிட்ட போய் உதவி கேட்போம், அவங்க நமக்கு உதவி பண்ணுவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு நேதாஜி சோவியத் யூனியன் கிட்ட உதவி கேட்கலாம்னு நினைக்கிறாரு. இதுக்கப்புறம் தான் நான் வீடியோட ஸ்டார்டிங்ல சொன்ன அந்த சம்பவம் நடந்தது. அவரு தாய்ப்பாயில இருந்து கிளம்பும் போது பிளைட்டோட லெஃப்ட் விங்ல ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வந்து அது வந்து பிரச்சனை ஆகி பறக்கும் போது வெடிச்சு பிளைட் கிராஷ் ஆகி கீழே விழுது. நேதாஜி பொழைச்சுக்கிறாரு. அவரு ஃபியூயல் டேங்க் பக்கத்துல உட்கார்ந்ததால அந்த ஃபியூயல் வந்து அவரோட உடம்புல வந்து ஊத்துனதுக்கு அப்புறமா பிளைட்ல இருந்து வெளில ஓடியாடுறாரு. இவர் மேல ஃபியூயல் ஊத்தி இருந்ததால நெருப்பு பத்திக்குது, எரிஞ்சுக்கிட்டே ரொம்ப தூரம் ஓடுறாரு. அப்ப அபிபூர் ரஹ்மான் டக்குன்னு நேதாஜி கிட்ட ஓடி போய் பிளாங்கெட்டை போத்தி மூடுறாங்க. அத்தனை ஜாப்பனீஸ் சோல்ஜர்ஸ் பக்கத்துல இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு அவரை கூட்டு போறாங்க. ஒரு சில மணி நேரங்கள் கழிச்சு அவரை காப்பாற்ற முடியல. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தாய்ப்பாயில இருக்க ஒரு ஹாஸ்பிட்டல்ல இறந்து போறாரு. இது அன்பார்ச்சுனேட்டான ஒரு ஆக்சிடென்ட் தான். யாருமே இப்படி நடக்கல, இப்படி ஒரு ஆக்சிடென்ட் நடக்க போகுது அப்படின்னு. அத்தனை பேர் இந்த பிளைட்ல வந்து உயிர் பொழைச்சாங்க. நேதாஜியும் பொழைச்சாரு. ஆனா நேதாஜிக்கு ஃபியூயல் உடம்புல ஊத்துனதால நெருப்பு பிடிச்சி இறந்து போய் நேதாஜி பரிதாப நிலையில இறந்து போனாரு தாய்ப்பாயில. இதுக்கப்புறமா உலகத்துக்கே வந்து சொன்னாங்க நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இறந்து போயிட்டாரு அப்படின்னு. யாருமே நம்பல. ஏன் அப்படின்னா நேதாஜி பல தடவை வந்து பிரிட்டிஷர் இறந்து போயிட்டாரு இறந்து போயிட்டாருன்னு சொன்னா அவர் உலகத்தோட இன்னொரு இடத்துல நின்றுட்டு பேட்டி கொடுத்துட்டு இருப்பாரு. ஜெர்மனில இருந்துகிட்டு ரேடியோ வழியா பேசிட்டு இருப்பாரு, ஜப்பான்ல போய் ரேடியோ கிட்ட பேசிக்கிட்டு இருப்பாரு. யாருமே நம்பல அத நேதாஜி இறந்து போயிட்டாரு அப்படின்றத. நேதாஜி இறந்து போனதுக்கு அப்புறமா இந்தியன் நேஷனல் ஆர்மியை லீட் பண்றதுக்கு ஒரு ஆள் கிடையாது. பிரிட்டிஷர்ஸ் இந்தியன் நேஷனல் ஆர்மியை மொத்தமா புடிச்சிட்டாங்க. புடிச்சிட்டு அவங்கள இந்தியா கூட்டு போயிட்டு தேச துரோகி அப்படின்ற ஒரு முத்திரைய கொடுத்தாங்க. இத்தனை நாள் நேதாஜியோட சேர்ந்து எங்களுக்கு எதிராக நீங்க வந்து போர் பண்ணீங்கன்னு சொல்லி ரெட் ஃபோர்ட் ட்ரையல் அப்படின்னு ஒண்ணு பெருசா நடந்துச்சு. எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. பிரிட்டிஷர்ஸ் 3 பேரை பிடிச்சாங்க. கேப்டன் ஷா நவாஸ் கான் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஆளும், லெப்டினன்ட் குருபாக் சிங், கேப்டன் பிரேம் குமார் ஷாகல் அப்படின்னு சொல்லப்படுற 3 பேரையும் பிரிட்டிஷர்ஸ் தூக்குல போட போறோம் அப்படின்னு ரெட் ஃபோர்ட் ட்ரையல்ல வந்து சொல்லிடுறாங்க. மக்களுக்கு முன்னாடி ஒரு பெரிய வந்து ஒரு கோபத்தை ஏற்படுத்துது, போராட்டம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நீங்க எப்படி அவங்களை தூக்குல போடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து கேட்கும் போது, இது ஏன் அப்படின்னா இந்த 3 பேருமே வேற வேற மதத்துல இருக்க ஆட்கள். ஒருத்தர் வந்து ஷீக், இன்னொருத்தர் வந்து முஸ்லீம், இன்னொருத்தர் வந்து இந்து. அப்படின்னும் போது மக்களுக்கு முன்னாடி எல்லாரும் சேர்ந்து இவங்களுக்கு ஆதரவா போராட்டம் பண்ணாங்க. அப்ப நேரு இருக்கிற காங்கிரஸ்ல இருக்க நிறைய பேர் லாயரா இருந்தாங்க. நேரு கூட லாயர் தான். அவரு போயிட்டு கோர்ட்ல போய் வாதாடி இந்த 3 பேருக்கும் தூக்கு தண்டனை கிடையாது அப்படின்ற சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த 3 பேரையும் நாடு கடத்திட்டாங்க. நாங்க இந்த ஊர்ல இருந்து உங்களை இருக்க வைக்க மாட்டோம், உங்க 3 பேரையும் நான் நாடு கடத்துறோம், நீங்க இந்தியன்ஸ் கிடையாதுன்னு சொல்லி அவங்க நாடு கடத்திட்டாங்க. அதுக்கப்புறமா நேதாஜி இறந்து 2 வருஷத்துல நமக்கு சுதந்திரமே கிடைச்சிருச்சு. அதை பத்தி நான் ஒரு ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன், எப்படி நமக்கு சுதந்திரம் கிடைச்சது அப்படின்றத டைம் இருந்தா செக் பண்ணி பாருங்க. நேதாஜி இறந்து போயிட்டாரு. ஆனா நமக்கு வந்து நான் வைலன்ஸ் மூவ்மெண்ட்ல தான் நமக்கு வந்து சுதந்திரம் கிடைச்சது. காந்திஜியால தான் சுதந்திரம் கிடைச்சதுன்னு சொல்லலாம். வேர்ல்டு வார் 2 முடிஞ்சதுக்கு அப்புறமா பிரிட்டனால வந்து இவ்வளோ பெரிய சப்கான்டினென்ட்டா இந்தியா மாதிரியான ஒரு பிரிட்டிஷ் ராஜா வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு ரிசோர்ஸ் இல்லை அவங்க கிட்ட. சரி நான் உங்களுக்கு சுதந்திரம் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி 2 வருஷம் கழிச்சு அவங்க நமக்கு சுதந்திரம் கொடுத்துட்டு நாட்டை ரெண்டா பிரிச்சு விட்டுட்டு அவங்க கிளம்பி போயிட்டாங்க. மக்களுக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சு. நேதாஜின்ற விஷயம் வந்து எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிக்குது. நேதாஜி ஒரு ஹீரோ அப்படின்ற மாதிரி பெங்கால்ல இருக்கிற இந்தியால இருக்கிற எல்லாரும் பாக்குறாங்க. மக்களுக்கு இப்பதான் நேதாஜி உண்மையிலே இறந்து போனாரா? ஏன்னா யாருமே ஒரு போட்டோ எடுக்கல, ஒரு வீடியோ கிடையாது, ஒரு ப்ரூஃப் கிடையாது நேதாஜி இறந்து போயிட்டாருன்னு சொல்லி மக்களுக்கு முன்னாடி எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா ஜாப்பனீஸ் சோல்ஜர்ஸ் அங்க கூட இருந்தவங்க கண்ணால பார்த்தது, அவங்க தான் ஹாஸ்பிட்டல் கூட்டு போனது, அதுக்கப்புறம் இறந்துட்டாருன்னு சொல்லி தாய்ப்பாயிலே ஒரு இடத்துல புதைச்சிட்டாங்க. இது எல்லாம் நடந்துச்சு. ஆனா நேதாஜி இறந்து போல, அவர் வந்து வேற ஒரு ஆள் பாடியை வச்சுட்டு அங்க புதைச்சிட்டு அவர் இங்க சோவியத் யூனியனுக்கு போயிட்டாரு. சோவியத் யூனியன்ல இருக்க எல்லாருமே வந்து அவரை பிடிச்சி வச்சுக்கிட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இந்தியா வந்து அவரை திருப்பி கொண்டு வர பிளான் பண்ணல. ஏன் அப்படின்னா நேருவுக்கு நேதாஜி பிடிக்காது அப்படின்னு சொல்லி ஒரு ரூமர் இருக்கு. பட் அப்படி கிடையாது. நேதாஜிக்கும் நேருவை ரொம்ப பிடிக்கும், நேருவுக்கு நேதாஜி ரொம்ப பிடிக்கும். அப்படி ஒரு ப்ரூஃப் இன்னை வரையும் கிடையாது நேதாஜி உயிரோட இருந்தாரு, சோவியத் யூனியன் வச்சிருந்தாங்கன்னு. சோவியத் யூனியன் அதை மறுப்பாங்க, அப்படி எதுவுமே நடக்கலங்க அப்படின்னுவாங்க. நேதாஜி அதுக்கப்புறமா வந்து சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறமா உத்தரப்பிரதேசல இருக்க ஒரு இடத்துல ஒரு சாதுவா வந்து வாழ்ந்துகிட்டு இருந்தாரு. அவரோட அடையாளங்கள்லாம் மறைச்சுக்கிட்டு அவர் இந்தியால வாழ்ந்துகிட்டு இருந்தாருன்னு சொல்லுவாங்க. பட் அதுவுமே கிடையாதுங்க. எனக்கு இருக்க கேள்வி வந்து, இவ்வளவு பெரிய ஒரு ஆள் வந்து இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கணும்னு நினைச்சாரு. சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறமா அவர் ஏன் மாறு வேஷம் போட்டுக்கிட்டு ஒரு இடத்துல நிக்கணும்? சுதந்திரம் தான் கிடைச்சிருச்சு, பிரிட்டிஷர்ஸ் தான் போயிட்டாங்களே. இப்ப அவர் திருப்பி வந்துட்டு வேஷத்தெல்லாம் கலைச்சிட்டு இருந்திருந்தாருன்னா அவரோட ஹீரோவா கொண்டாடி இருந்திருப்பாங்க. என்ன காரணத்தால அவர் மாறு வேஷத்துல சுத்திட்டு இருந்திருப்பாரு? அப்படி ஒண்ணும் கிடையாது. சுதந்திரம் கிடைச்ச 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் நேதாஜி இறந்து போனாரு. நேதாஜி இறந்து சுதந்திரம் கிடைச்சிருச்சு 2 வருஷம் கழிச்சு. அப்படின்னும் போது எதுக்காக நேதாஜி மாறு வேஷத்துல சுத்தணும்? அப்படி இல்ல, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் August 18, 1945 flight கிராஷ்ல பரிதாப நிலையில இறந்து போனாருன்றதுதான் உண்மை. தன் நாட்டுக்காக அத்தனை பேர்கிட்ட போய் கேட்டு கெஞ்சி கொஞ்சம் கொஞ்சமா ஆட்களை சேர்த்து பிரிட்டிஷை சேர்த்து போராட்டினாரு. சோ நேதாஜியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்லையும், இன்னும் வேற ஏதாவது வீடியோ பத்தி நான் பேசணும் அப்படின்னா அதையும் சொல்லுங்க கீழே. அடுத்த வீடியோல இருந்து பாக்குறேன். பாய் ட்ரூ.